என் அன்பு பிள்ளையே, உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகிறது. நான் பலனோடு வருகின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை இந்த பொறுமையையும் நம்பிக்கையையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி போகாதே. ஒருவரிடம் போனால்தான் அதன் பிரச்சனை தீர்ந்தது என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். நீ அங்கு போகாவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துத்தான் இருக்கும். காரணம், உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. கவலைப்படாதே. உன் வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் கஷ்டம் முடிந்துவிட்டது குழந்தையே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். உரிய நேரத்தில் உனக்கானதை உனக்களிப்பேன். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம் குழந்தையே. அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. எண்ணத்தில் கவனமாயிரு. ஏனெனில் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாக இரு. ஏனெனில் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாக இரு. செயல்கள் தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிரு. பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாக இரு. ஏனெனில் ஒழுக்கம்தான் உன் வாழ்வாகின்றது. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் குழந்தையே. நான் உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன். நான் உன் கனவில் தோன்றி கூறியது அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ தடுமாறிக்கொண்டிருக்கின்றா. கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம் குழந்தையே. ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் வைத்திருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத எவராலும் முடியாது. என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரப் போகின்றது குழந்தையே. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. என் மீது நீ எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இனி உன் கவலையும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். ஆணவம் இல்லாமல் யார் ஒருவர் என்னிடம் வருகின்றாரோ அவருக்கு நெருக்கமானவனாக நான் இருப்பேன். தூக்கம் வரவில்லை என்று ஏன் கவலைப்படுகின்றா? என் நாமத்தை சொல்லிக்கொண்டு என் உதியை பூசிவிட்டு தூங்க செல். எந்த கவலையும் இல்லாமல் நல்லபடியாக உனக்கு தூக்கம் வரும்.
உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நீ என்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அப்பா கண்டிப்பான முறையில் நடத்தி வைப்பேன். கலங்காதே. இனிவரும் நாட்களில் உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சாயியின் ஆசியோடு அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். இப்போது மன அமைதிக்குள். வெற்றியை பற்றி கவலைப்படாதே. நான் உன்னுடன் இருப்பதே உனக்கு மிகப்பெரிய வெற்றித்தான் தங்கமே. உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை என்பதை புரிந்து கொள். நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் நான் பதிலளிப்பேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கையை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் மீது உனக்குள்ள பக்தி உண்மையானது தங்கமே. அதை நான் அறிவேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்த பின்னர் கவலை எதற்குனக்கு? எனது மகிமைகளைக் கண்டும் ஏன் இந்த ஏக்கம் உனக்கு? கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்ல பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதனை நாம் எவ்வாறு சரியாக புரிந்து நினைவில் வைத்துள்ளோம் என்பது மிகவும் முக்கியமானது. நம் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே நம் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். நீ உறங்கிக் கொண்டு இருந்தாலும் உனக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை நீ ஏற்படுத்திக் கொள்ளாவிட்டால் சாகும் வரை நீ உழைத்துக் கொண்டே தான் இருக்க வேண்டும் குழந்தையே. யார் வேண்டுமானாலும் யாராலும் நிராகரிக்கப்படலாம். அவரவர் விருப்பம் அது. அதற்காக வருந்தாதீர்கள். காலம் மாறினால் கருத்துக்களும் மாறும். உப்பும் சர்க்கரையும் வெள்ளை நிறமே, பாலும் கல்லும் வெள்ளை நிறமே. ஆனால் ஒன்றின் சுவை மற்றொன்றிற்கு எதிர்மறையானது. முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அனைவரையும் நம்ப வேண்டாம் குழந்தையே. தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் குணம் கசப்புத்தான். சில உறவுகள் தேன் போல பேசினாலும் அவர்களின் உள்ளமும் கசப்புத்தான். விடியும் ஒவ்வொரு பொழுதையும் சாதாரண நாளாக நினைக்காமல் நம் இலக்கை அடைய இறைவன் இன்றும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத போது தர்மம் தோற்றது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர்கள் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது குழந்தையே. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. சிரமங்கள் வரும்போது சிந்தனையில் என்னை வை, எல்லாம் பனி போல் விலகும். கலங்காதே தங்கமே. என் தங்கமே, எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. உன் மரியாதை என்பது செயலுக்கும் நடத்தைக்கும் இருக்க வேண்டும். உன் பணத்திற்கும் சொத்திற்கும் மதிப்பு இருக்குமேயானால் அது போலியானது குழந்தையே. தடம் பார்த்து நடப்பவர்கள் மத்தியில் தடம் பதித்து நடப்பவர்களே வெற்றியாளர்கள். வயதில் வலிகளை சுமந்தால் வயதான பிறகு சுகங்களை சுமக்கலாம். கதிரவன் உதிப்பதெல்லாம் காரிருளை போக்கத்தான். புதிதாய் உதித்த இந்நாளும் இனி உன் வாழ்வினில் வெற்றிகளை சேர்த்து பேரின்பத்தை அள்ளித்தரப் போகின்றது. வருந்திய காலமெல்லாம் வளக்குழிந்து போனது. இனி எல்லாம் வசந்தமே. மகிழ்ந்திரு. நிறைந்த வளம் மிகுந்த சந்தோஷம் உனக்காக காத்திருக்கின்றது குழந்தையே. தலைக்கு மேல் எத்தனை கடவுள் இருந்தாலும் நீ உழைத்தால்தான் உனக்கு சோறு. உன்னை அதிகமாக அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி உன்னை பெருமையடைய செய்வேன் குழந்தையே. நான் எப்போதும் ஒளியுடன் இருப்பதால் உன்னை யாராலும் இருளில் அடக்க முடியாது. நான் இருக்க பயம் ஏன்? எதிலும் நீ தோற்றுப்போக மாட்டாய். எனது குழந்தைகள் தோற்றுப்போனதாக சரித்திரத்தில் இடமில்லை. எதிலும் வெற்றி வாகை சூடுவீர்கள். சாகியின் சமூகத்தில் வந்த உங்களை வெறும் கையோடு அனுப்புவேனா? சற்று பொறுமை, நம்பிக்கை, விழிப்புணர்வுடன், திடமான விசுவாசத்துடன் காத்திருங்கள். நல்லதை நான் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். உன் இல்லத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கப் போகின்றது. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. என்றும் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். ஆரோக்கியமான உடலையும் கபடமில்லாத இரக்க குணமும் கர்வமில்லா எண்ணத்தையும் உதவி என்று வருபவர்களுக்கு கொடுக்கும் பொருளும் என்றென்றும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உன் நிலைமையை நான் நல்லபடியாக கொண்டு செல்வேன் தங்கமே. பாதி தூக்கத்தில் கண் விழித்து தாயை தேடும் குழந்தையைப் போல் உன் மகிழ்ச்சியிலும் கஷ்டத்திலும் தந்தை என்னையே தேடுகின்றது உன் கண்கள். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உன் தாயாகவும் தந்தையாகவும் என்றும் உனக்கு பக்கத்துணையாக இருந்து உனக்கு அனைத்தையும் நல்லதாகவே நான் செய்து கொடுப்பேன். நீ இடம் மாறப் போகின்றாய். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை காணப் போகின்றாய். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இழந்தவை அனைத்தும் உன்னை வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் இது. உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி நான் செய்ய மாட்டேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னை என் அரவணைப்பிலேயே நான் வளர்ப்பேன். உன் விருப்பப்படி வேலையை மாற்றித் தருகின்றேன். நீ எதிர்பார்த்தபடி சம்பளம் அதிகமாக கிடைக்கும். நீ அதுவரைக்கும் சற்று பொறுமையாக இரு. நானே அனைத்தையும் மாற்றித் தருகின்றேன். என் மீது நம்பிக்கையை வை. என்றும் என் வாக்கு பொய்யாகாது. என் நாமத்தை மட்டும் ஜெபித்துக் கொண்டே இரு. எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைத்தான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டுத்தான் செல்கின்றார்கள். உன் வாழ்க்கையை பற்றி முழுமையாக அறிந்த பின்னரும் உன்னிடம் தொடர்ந்து அன்பு செலுத்துபவன்தான் உண்மையான நண்பன். கலங்காதே குழந்தையே, நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்வில் மாறுதல் நடைபெறும். எத்தனை தோல்விகள், எத்தனை துக்கங்கள் எல்லாம் வந்து கடந்து போய்விட்டன. இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் ஒருவரை தூக்கிவிட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். மனிதர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. வாழ்க்கையில் என்ன வேணுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது. உன்னை மாற்றவும் விடக்கூடாது. நீ நீயாக இரு. உனக்கான நேர்மையான பாதையில் செல். அன்பு குழந்தையே, நாம் ஒரு செயலை செய்ய துவங்கும் போதே உன்னால் இது முடியாது, உனக்கெதற்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம் என்று கூறுபவர்களுக்கு நாம் வெற்றியை பதிலாக்குவோம். உன்னால் முடியும் என்று முன்னேறி செல் குழந்தையே. துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உண்மையை சொல்வதற்கே சத்தியம் செய்ய வேண்டியுள்ளது. பொய்யை போகிற போக்கில் சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் கடவுள் ஒருவன் இருக்கின்றான் என்பதை மறந்து போகாதீர்கள். எப்போதும் பேசுகின்றவர்கள் தான் என்றாலும் எதிர்பார்க்கும் போது பேசவில்லை என்றால் அந்த ஏமாற்றத்தின் வலி சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆதலால் தான் சொல்கின்றேன், யார் மீதும் ஓரளவுக்கு மேல் அதிகமாக அன்பு வைக்காதே. பிறகு அதுவே அவர்களுக்கு திகட்டிவிடும். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். பேசிவிட்ட உண்மைக்கு கிடைக்கும் மதிப்பை விட மதிப்பிற்காகவே யோசித்து பேசப்படும் பொய்களையே உண்மையென மதிக்கும் போலியான உலகம் இது குழந்தையே. நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதிற்கே என்று நினைத்துக்கொள். நீ செய்த பூஜைக்கான பலனை நிச்சயமாக நீ அனுபவிப்பாய். தாமதமாகின்றது என்று எண்ணாதே. அந்த தாமதத்தில் நீ பொறுமையோடு காத்திருந்து என்னை சிலிர்க்க வைக்கின்றாய். என்னை சந்தோஷப்படுத்திய உன்னை நான் உனக்கு விருப்பமானதை கொடுத்து சந்தோஷப்படுத்தப் போகின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்தாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக்கொள். அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் saiappa நான் இருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதலின் பலன் நிச்சயமாக உன்னை நாடி வரும். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் ஏமாற்றம் அடைவதில்லை. பொறுமையுடன் காத்திரு. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நேர்மையாய் வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். குழந்தைகளின் அழுகை குரல் கேட்டு தாய் ஓடோடி வருவதைப் போல என் பக்தர்களின் துயரங்களைப் போக்க விரைந்து ஓடோடி நான் வருவேன். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். நான் உனக்காக தேடி வரும்போது நீ உன் வீட்டில் இல்லை என்றாலும் அனைவரையும் ஆசிர்வதித்து விட்டுத்தான் சென்றேன். உன்னையும் வழியில் சந்தித்து உன்னிடமும் தட்சணை பெற்றுக்கொண்டு தான் சென்றேன். வந்தது நான் என்று தெரியாமல் என்னை மட்டும் அப்பா பார்க்காமல் சென்று விட்டார் என்று புலம்புகிறார். உன்னையும் நான் ஆசிர்வதித்துத்தான் சென்றேன் குழந்தையே. நன்றாக யோசித்துப் பார், உனக்கே புரியும். நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. என் தங்கமே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை காண்பதற்காகவே இந்த Sai உன் தந்தை காத்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, இனி நீ நன்றாக இருப்பாய். நீ நீயாக இரு. உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கு ஒரு தீர்வை தருவேன். நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிக்கப் போகின்றேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது தங்கமே. நீ பெற்ற அவமானத்தை விட அவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். நீ வாழ்ந்து காட்டுவாய். நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது எனது கடமை. உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இரு. மனக்கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம் குழந்தையே. எவ்வளவு இன்னல்கள் கொடுத்தாலும் மனதால் யாருக்கும் துரோகம் நினைக்காதவரை இறைவன் எப்போதும் கைவிட மாட்டார். ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான். என்னை கெட்டியாக பற்றிக்கொள் தங்கமே. உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். இறுதியான முடிவுகளை உறுதியாக எடு. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பது தான் உண்மையான அன்பு குழந்தையே. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். நியாயமான வழியில் செல்பவர்கள் தனக்கு தீங்கு தந்தவர்களை பழிவாங்கும் எண்ணத்தை மனதில் ஒருபோதும் வளர்ப்பதில்லை. மன்னிப்பு எனும் தண்டனையை வழங்கிவிட்டு தன் கடமையை ஆற்ற சென்று விடுவார்கள். அகங்காரத்தின் வழியில் செல்பவர்கள்தான் சுயநலம், வெறுப்பு மற்றும் பழிவாங்கும் எண்ணங்களை தன்னுடைய கிரீடமாக அணிந்திருப்பார்கள். ஆயிரம் முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனிதனின் இயல்பு குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் எவருக்கும் தீங்கு நினைக்காத மனம் இருந்தாலே போதும், வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நல்ல நேரம் விரைவாக உன்னை தேடி வரும். கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் saiappa உனக்காக நடத்தித்தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு.
இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.